ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு நம்ம மாடி தோட்டத்தில் ரெண்டாவது அறுவடை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் அறுவடை வந்து நான் வந்துட்டு மூக்குத்தி அவரை, அதுக்கப்புறம் வெண்டைக்காலாம் போட்டிருந்தேன். இந்த டைம் வந்து பாவக்காலாம் நிறையா காய்ச்சிருந்ததுனால இந்த டே செகண்ட் அறுவடை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக பறித்து நம்ம அதில் வைக்கிற குழம்பும் சரி பொரியலும் சரி ரொம்ப டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட் வீடியோவில் வந்து எல்லாமே கொஞ்சம் பிஞ்சாகவே இருந்தது. இந்த தடவை எல்லாமே கொஞ்சம் நல்லா முத்தி போய் காய்ச்சிருக்கு. அதனால் பாவக்காய் எல்லாத்தையும் நம்ம வந்து பறிச்சிடலாம். நான் இன்றைக்கி வந்து அறுவடை மட்டும்தான் போடுறேன். நெக்ஸ்ட் வீடியோ வந்துட்டு இதை வச்சு நான் சாம்பாரும் பாவக்காய் பொரியலும் செஞ்சேன். அது வந்து அடுத்த வீடியோவில் போடுறேன். ஏன்னா நம்ம ஃபுல் வீடியோ போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் சின்ன சின்ன வீடியோஸாகவே போடுறேன். அப்போ தான் நம்ம செடியில் வந்துட்டு இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து பாவக்காய் வந்துட்டு அறுவடை செய்கிறேன். ஒரு அஞ்சு காய் இருந்துச்சு. பரவாயில்ல, ஃப்ரெஷ்ஷாக பறித்து நம்ம செய்யும்போது அதனுடைய டேஸ்ட்டும் நல்லா இருந்தது. அதுவும் வீட்டில் வந்து மருந்தெல்லாம் அடிக்காமல் நம்ம வந்து தொழு உரம் இந்த மாதிரி போட்டு வீட்டில் உள்ள இந்த காய்கறி கழிவு இந்த மாதிரி உள்ள ஐட்டம்ஸை வச்சு யூஸ் பண்ணியே இந்த காய் விளைச்சல் எடுக்கும்போது நம்மளுக்கு ஒரு சந்தோஷமும் கிடைக்கும். இந்த மாதிரி நீங்களும் வந்துட்டு மொட்டை மாடியில் இல்லை ஏதாச்சும் ஒரு ஒரு இடத்துல சின்னதாக ஒரு டப்பாவில் எதுலையாவது வச்சு ஒரு விதைய வச்சு அதில் வந்து வர காயை வந்து சமைச்சு பாருங்கள். அதனோட அதில் உள்ள சந்தோஷமே தனி தான். இன்றைக்கி வந்து இவ்வளோ பாவக்காய் கிடச்சிது. அதுக்கப்புறம் வந்து மூக்குத்தி அவரை வந்து இந்த டைம் வந்து நிறையவே கொஞ்சம் காய் காய்ச்சிருந்தது. சரி, மூக்குத்தி அவரையை வந்து பறித்து நம்ம சாம்பார் வச்சிடலாம், காயோடு சேர்த்து அவரைக்காலாம் அவரைக்காய் கேரட் பீன்ஸ் எல்லாம் சேர்த்து அது கூட இந்த மூக்குத்தி அவரையும் சேர்த்து செஞ்சிடலாம் அப்படின்ட்டு நான் முத்தியிருந்த மூக்குத்தி அவரை எல்லாத்தையுமே நான் பறிச்சிட்டேன். இதில் வந்துட்டு என்னன்னா ஒரு மைனஸ் என்னென்னா, இதில் அந்த காம்பு வந்து சின்ன சின்னதாக இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து அவரைக்காய் வந்து பொரிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் நிறையாவே தேவைப்படுது. அந்த மொட்டு மாதிரி இருக்குல்ல அந்த மூக்குத்தி சைஸ், அதை எடுத்துட்டாலே அந்த காம்பு வந்து சின்னதாக தான் இருக்குது. இது வந்துட்டு நம்ம பொரிக்கிறதுக்கெலாம் அவ்வளோவா செட் ஆகாது. ஏன்னா பொரித்தாலும் நிறையா நம்மளுக்கு கிடைக்காது, கொஞ்சமாக தான் கிடைக்கும். அதனால் நான் சாம்பார்லேயே சேர்த்து வச்சு செஞ்சு பார்த்தா ரொம்பவே நல்லாயிருக்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு நான் சாம்பார் எப்படி வைக்கிறேன்ட்டு போடுறேன். சாம்பாரும் பாவக்காய் பொரியலும் தான் போட போகிறேன். இருக்கிற காய் எல்லாத்தையுமே பறிச்சிட்டேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ அவரைக்காய் வந்து கிடச்சிருக்கு. இதில் வந்து பால் வடிகிறதுனால அதை வந்து நல்லா கழுவிட்டு தான் நம்ம அலசி க்ளீன் பண்ணிட்டு தான் நம்ம செய்யணும்.
ஃபஸ்ட் டைம் விட இந்த டைம் வந்து மூக்குத்தி அவரை வந்து கொஞ்சம் அதிகமாகவே கிடச்சிது. அவ்வளோதான். என்னுடைய அறுவடை வந்து பாவக்காயும் மூக்குத்தி அவரையும் இந்த அளவு கிடச்சிருக்கு. இதை வச்சு அடுத்த வீடியோவில் நான் வந்து எப்படி சமைக்கிறதுன்னு போடுறேன். நம்ம வச்ச செரி டொமேட்டோலாம் நல்லா காய் பிடிச்சிருக்கு பாருங்கள். இப்போ தான் குட்டி குட்டியாக அந்த காய் வருது எல்லா செடியிலையுமே. காய் நல்லாவே பிடிச்சிருக்கு. நல்லா கொத்து கொத்தாக காய் வச்சுருக்கு செரி டொமேட்டோவில். இதுதான் நான் வந்து ஃபஸ்ட் டைம் செரி டொமேட்டோ வைக்கிறதும். இங்கே பாருங்கள், ஒரு கொத்துக்கே ஒரு அஞ்சாறு தக்காளி காய் இருக்குது. மூக்குத்தி அவரையில் இந்த மேலே இருக்கிற அந்த பட்ஸை மட்டும் எடுத்துகிட்டு கீழே இருக்கிற காம்பை மட்டும்தான் நம்ம இப்போ யூஸ் பண்ண போகிறோம். அது வந்துட்டு அந்த பூ மாதிரி இருக்குல்ல, அது வந்து வேஸ்டேஜ் தான், அதை கீழே போட்டுற வேண்டிதான். அந்த காம்பில் தான் வந்து விதையே இருக்குது. அந்த பூ மாதிரி இருக்குல்ல, அதில் தான் வந்து நாலு விதை இருக்குது ஒவ்வொரு பூலேயும். இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நான் வந்துட்டு செய்ய போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சாம்பாருக்கு இவ்வளோ தான். அடுத்த வீடியோவில் வந்து சாம்பாரும் பாவக்காய் பொரியல் எப்படி செஞ்சேன்ட்டு உங்களுக்கு வந்து வீடியோ ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you friends.